வணக்கம் இனிய தமிழ் சகோதரி, நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களை நம்ம அம்மன் கார்ஸில் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்ஸ் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. பைக்கு கார் மட்டும் தான் வியாபாரம் பண்ணுற மாதிரி போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் Tata ace video போடுங்கன்னு சொன்னீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனோட ஆஃபீஸு அங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு Tata ace விட்டுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சண்முகபுரம், நம்ம Ambattur தாண்டி சண்முகபுரம் சூரப்பேட்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Tata ace கேட்டு லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு கார் இருந்துச்சுனாலும் சரி, ஒரு பைக் இருந்தாலும் சரி, விட்டுட்டு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே Tata ace எடுத்துன்னு போயிடலாம் மக்களே. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசில் மட்டும் தான் இருக்குது. வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும், ஒரு Tata ace owner ஆயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய், ரெண்டு ரூபா, மூணு ரூபாய், நாலு ரூபாய் எல்லா விதமான பிராண்டட்லையுமே Tata ace கடல்னு சொல்லலாம். ஒரு நூறு Tata ace ஒரே இடத்துல எல்லாமே வச்சு அவங்க பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த Tata ace கொடுக்கும்போதே எஃப்சி பண்ணி தரணும், இன்சூரன்ஸ் போட்டு தரணும், அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தரணும் அப்படின்னா நம்ம பண்ணி கொடுக்கலாம் மக்களே. உங்களுக்கு ஏதாவது Tata ace வாங்க போகிறோம், எனக்கு அதை பற்றி தெரியாத, இல்லை இன்சூரன்ஸ் போட போகிறோம் அதை பற்றி தெரியல, இல்லை ஃபினான்ஸ் போட போகிறோம் அதை பற்றி தெரியாது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கும். அந்த நம்பர் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக தெளிவாக எடுத்து சொல்லி இவ்வளோ தான் ரேட் வரும், இவ்வளோ ரூபாய் லோன் போட போகிறோம், இவ்வளோ வட்டி வரும், இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், எல்லா கதையும் பக்காவாக தெளிவாக சொல்லி உங்களுக்கு அந்த Tata ace கொடுத்துரும் மக்களே. இல்லைங்க என்கிட்ட காசு இல்லை, எனக்கு ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிற்கிது, ஒரு பைக் நிற்கிது, அதை எடுத்து Tata ace கொடுப்பீங்களா அப்படின்னாலும் அந்த மாதிரியும் பண்ணி தருவோம் மக்களே. இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் போடுறது AGP Amman மோட்டார்ஸில் மட்டும்தான் முடியும். Ambattur ல பார்த்தீங்கன்னா Kallikuppam நம்ம AGP Amman Motors அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வழித்தடங்கள் பார்த்தீங்கன்னா போரூர் சிக்னல் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன் not four ஏறினீங்க நேராக வந்து Kallikuppam. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்ஸ் தான் இருக்குது, கார்ஸு பைக்கு அந்த மாதிரி கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சூரப்பேடு கிட்ட இருக்குது, நம்ம அண்ணனோட ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Tata ace பார்த்தீங்கன்னா ஒரு இருபது Tata ace நிப்பாட்டிக்கிறோம். நீங்கள் அவங்க Tata ace-யும் பார்த்துக்கலாம், நம்ம Tata ace-யும் பார்த்துக்கலாம். உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி இப்போ ஒன் லேக் தான் வண்டி வேணும்ன்றீங்களா, ரெண்டு ரூபாயில் வண்டி வேணுன்றீங்களா, மூணு லட்ச ரூபா வண்டி வேணுங்களா, எந்த பட்ஜெட்டில் வாங்கினாலும் உங்களுக்கு ஃபுல்லாகவே லோன் பண்ணி தருவாங்க. காசே இல்லைன்றீங்களா, கண்டிப்பாக பைக் கார் எது இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கடைசியில் ஓடாத கடைசியில் எப்படி பண்ணாலும் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல வண்டியாக கொடுப்போம். அந்த வண்டி கொடுக்குறது இல்லாமல் டயரை மாற்றி கொடுங்க, இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுக்கோ, அந்த நம்பர் கேளுங்க. வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி வண்டியில் இருக்கும். இப்போ நம்ம காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த செவ்வாய்க்கிழமைனா ரெகுலராக நம்ம Amman Cars வீடியோ பார்க்குற நண்பர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தா நம்ம தேவைக்காக தான். கமர்ஷியல் வாங்கி கமர்ஷியல் வண்டி வாங்கி Tata ace வாங்கியாவது தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறவங்க இந்த லவர்ஸ் டே மூலியமா இதை நம்ம ஃபுல்லாக இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறோம். இந்த காலத்துக்கு ஆரம்பிக்கிறோம். இது வேற லெவலில் போகணும்னு நினைக்கிறேன். செக் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலே கால் ரூபா கேட்பாங்க கஸ்டமர். நம்ம சேனல் பார்க்குற சீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக குத்தலாம் மக்களே. நம்ம Amman Cars channel பார்க்குற சீருக்காக இது ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர். பத்தாயிரம் ரூபா கையில் கொடுத்தா போதும். Tata ace பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இங்கே எக்கச்சக்க வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் ஆகும் மக்களே.
வணக்கம் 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 இனிய தமிழ் சொந்தங்கள் வணக்கம். நம்ம சேனல் பார்க்க ரசிகர்களுக்காக ஒரு புத்த புது ஆஃபர் போட்டிருக்கோம் பாருங்க. நம்ம அம்மன் காசுல Amman Cars பார்த்தீங்கன்னா கார் வாங்கி விற்று சில பேர் பார்த்தீங்கன்னா கார் வச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு நான் ஒரு கார் என்கிட்ட இருக்குதுங்க, ஓன் போர்டு கார் இருக்குது, பிடி வண்டி இருக்குது, அந்த மாதிரி கார்லாம் எடுத்துட்டு Tata ace வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க மக்களே. நம்ம அம்மன் கார் சேனலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் இனிமேல் Tata ace வண்டியும் போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே Ambattur கிட்ட சூரப்பேட்டை கிட்ட ஒரு புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய Tata ace இருக்குது, என்கிட்ட எப்பவுமே ஒரு நூறு Tata ace இருக்கும், வந்து ஒரு வீடியோ பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதை முன்னிட்டு இப்போ நம்ம Ambattur Amman கார் சேனல் பார்க்கறதுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். பார்க்க பாருங்க மக்களே, வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். இன்றைக்கி நீங்கள் ஒரு பிடி வண்டி வாங்கி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கமர்ஷியல் வெஹிக்கிள் Tata ace பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நூறு வண்டி இருக்குது மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வண்டி வாங்கினாலும் நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம Amman Cars மூலிமா அந்த வண்டி கொடுத்துல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தா போதும், அந்த வண்டிக்கு ஃபுல்லாகவே லோனை போட்டு கொடுத்து டோட்டல் தமிழ்நாடு பூரா நம்ம Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்காக Tata ace வியாபாரம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்னென்ன வண்டி பார்க்கலாம் வாங்க போகலாம். வணக்கம் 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 இனிய தமிழ் சொந்தங்களே, நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பாருங்க. Tata ace ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலே கால் ரூபா கேட்பாங்க கஸ்டமர். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக குத்தலாம் மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான வண்டி குவிஞ்சிருக்கு, கடல் மாதிரி வண்டி இருக்குது Tata ace. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் ஆகும். வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும். கமர்ஷியல் வண்டி வண்டி வாங்கி நம்ம வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்குங்க வாங்கிக்கோங்க. Tata ace கூண்டு வண்டி ஏன்னா கம்பெனி டியூட்டி வேணாலும் எடுத்து கொடுக்குறேன். ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபா கையில் மாதம் மாதம் உங்களுக்கு டியூட்டி வரும். அந்த மாதிரி உங்களுக்கு டியூட்டி வேணாலும் கண்டிப்பாக பண்ணி தரலாம். Tata ace பார்த்தீங்கன்னா மைலேஜ் சூப்பராக போகும் மக்களே. எக்கச்சக்க வண்டி இருக்குது. நீங்கள் டாடா ஏசிக்கு பார்த்தீங்கன்னா இது கடல்னு சொல்லலாம். Ambattur கிட்ட பார்த்தீங்கன்னா சூரப்பேட்டை கிட்ட நம்ம அண்ணா ஆஃபீஸ் வச்சிருக்காரு. அவர் ஒரு வீடியோ பண்ணி தான் சொன்னார். அதை முன்னிட்டு நம்ம அம்மன் காசுல இப்போ Tata ace video ரெகுலராக செவ்வாய்க்கிழமைனா பத்து மணிக்கு ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. டாடா மெகா எக்ஸல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏசி மாதிரி சூப்பராக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் கடை வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க சில பேர். பார்த்தீங்கன்னா அவங்க வண்டி எடுத்துன்னு போயிட்டு மாடிஃபைட் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தா இவங்க மாடிஃபைட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஃபாஸ்ட் ஃபுட் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு ஹோட்டல் கடை புதுசாக வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அவங்கள மாதிரி நண்பர்கள் இந்த வண்டி சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்டர். மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முப்பது கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு இப்போ வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும் மக்களே. உங்களுக்கு ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாம். புதுசாக தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலிஸ் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா லாங் டிரைவ் போகணுன்னா கூட கீழே பார்த்தீங்கன்னா சட்டரை இறக்கி விட்டா நல்லா பட்டி தொட்டிலாம் ஜாலியாக என்ஜாயாக சுற்றி சுற்றிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான வண்டி இந்த Tata ace. இந்த Tata ace வாங்கி போய் வீட்டில் நிப்பாட்டுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே மாறும். ஒரு புதுசாக தொழில் தொடங்க ஆசைப்படுறவங்க இதை வச்சு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப ராசியான கூட சொல்லலாம். நம்ம Amman Cars channel பார்க்குற ரசிகர்களுக்காக இது ஒரு சூப்பர் டூப்பர் ஆஃபர். பத்தாயிரம் ரூபா கையில் கொடுத்தா போதும். Tata ace பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இங்கே எக்கச்சக்க வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ண முடியாது. எந்த வண்டி வேணுமோ, ஒரு ஒரு லட்ச ரூபா வண்டி வேணாலும் சரி, ரெண்டு லட்ச ரூபா வண்டி வேணாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபா வண்டி வேணாலும் சரி, இங்கே அருமையாக பார்த்தா நிறைய Tata ace வச்சிருக்காங்க.
அதே வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க, வந்தால் உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி இங்கே ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்ட்ரு வண்டி. நல்லா பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி. ஏன்னா லாங் டிரைவ் போகிறவங்க நம்பி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் அட்டை பாக்ஸ் கம்மி வச்சுக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஃபேமிலி யூஸ் வச்சுக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டாடா ஏஸ் பார்த்தா கும்முன்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் லேக் லோ பட்ஜெட்டில் தான் இந்த வண்டி எடுத்திருக்காங்க. அப்படியே உங்களுக்கு கொடுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் எடுத்த வண்டி. நீங்கள் இந்த மாதிரி எதனா டாடா ஏஸ் இருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, பைக் இருந்தாலும் சரி, விட்டுட்டு இந்த மாதிரி டாடா ஏசியை பர்ச்சேஸ் பண்ணலாம். எக்கச்சக்க ஆஃபர் போட்டுனே இருப்போம் நம்ம அம்மன் காசுல. நீங்கள் ஒரு பைக் வச்சிருந்தாலும் சரி, கார் இருந்தாலும் சரி, விட்டுட்டு எக்ஸ்சேஞ்சில் நிறைய நிறைய டாடா ஏஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும் மக்களே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் லோன் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக லோன் ஆச்சுன்னா அந்த பத்தாயிரம் கிஃப்டாக கொடுத்து அனுப்பிச்சிடலாம். அவ்வளோ ஒரு அருமையான ஆஃபர் போகிறது நம்ம அம்மன் காசு மட்டும் தான். A G P Amman Motors அம்மா இருந்து உங்கள் தேவை தான். இங்கே டாடா ஏஸ் கடல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் ஆகும். வண்டி நல்லா காம்பேக்ட் ஆகுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தா லைட்டாக டச்சப் பொருளாக இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி தருவோம். நாலு டயர் புது டயரு, அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பேட்டரி புது பேட்டரி எல்லாமே போட்டு கமர்ஷியல் வெஹிக்கல் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயுமே போய்ட்டு நல்லபடியாக ஓடணும். எந்த ஒரு டாடா ஏஸ் கொடுத்தாலும் எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம அம்மன் காசு மூலியமாக கா கார் வாங்குறது இல்லாமல் இப்போ டாடா ஏஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி டாடா ஏஸ் ஃபுல்லாக போட்டிருக்கோம். நிறைய எக்கச்சக்க வண்டி இருக்க மக்களே. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வண்டி நம்ம டாடா ஏஸ் கொடுத்துருவோம். எடுத்துகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிடலாம். நண்பர்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டாடா சூப்பர் ஏசி வண்டி பார்த்தீங்கன்னா கார் மாதிரி சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங் வச்சு விட்டாங்க டாடா சூப்பர் ஏசியில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பாரு ரசீது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் ஆகும் மக்களே. சூப்பர் ஏசி கூண்டு போட்டிருக்காங்க. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நல்லா ஃபேமஸாக இருக்கு. டாடா கம்பெனி பொருள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஈஸியாகவே கிடைக்கும். வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த டாடா ஏசிக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். காசே இல்லைன்றீங்களா? கண்டிப்பாக வீட்டில் ஒரு பைக்கோ சரி காரோ சரி அந்த மாதிரி வண்டி இருக்கும். விட்டுட்டு இந்த மாதிரி வண்டியை வாங்கிக்கோங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு புது புது ஆஃபர்லாம் போட்டே இருப்போம். இப்போ லவர்ஸ் டேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணுறது இல்லாமல் கண்டிப்பாக ஒரு கால் டாக்ஸி ஓட்டியாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி டாடா ஏஸ் ஓட்டியாவது என்னுடைய கல்யாணம் பண்ண என் ஒய்ஃபை காப்பாற்றுவோம்னு நினைக்கிறவங்க, ஆர்வமாக இருக்குன்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அம்பத்தூர் அம்மன் காசுக்கு வாங்க. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் கண்டிப்பாக நம்மளுக்காண்டி ஏதோ ஒரு டாடா ஏஸ் இருக்கும். இன்னைக்கு பிக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா சம்பாதிக்கலாம் மக்களே. இந்த டாடா ஏஸ் பொறுத்த வரைக்கும் ரோட்டில் நிப்பாட்டினா போதும், ஒரே ஒரு டியூட்டி போட்டினா போதும், அவங்க குடும்பத்தையே பார்த்துக்கலாம். அவ்வளோ அருமையான ஆஃபர்லாம் போடுறது நம்ம அம்மன் காசு மட்டும் தான். நம்ம அம்மன் காசு சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸும் வாங்குறது இல்லாமல் ஒரு டியூட்டியும் போட்டு ஒரு பிக்கப் வாங்கி கையில் கொடுத்து அனுப்பிச்சு விட்ருவோம் மக்களே. அவ்வளோ பிரமாண்டமான ஆஃபர் போகிறது நம்ம அம்மன் காசு மட்டும் தான். நேராக வாங்க, எடுத்துட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர் டாடா ஏஸ் வண்டி பார்த்தீங்கன்னா கார் மாதிரி ஃபுல்லாக மாடிஃபைட் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. எடுத்தால் ஒரு நம்பர் பிளேட் மட்டும் போட்டு அப்படியே எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்களாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் போட்டு தருவாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் அவங்களே கம்பெனியே பண்ணி கொடுத்துருவோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ்ன்னு பண்ணி தரது இல்லாமல் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காரோ பைக் இருந்தாலும் சரி விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வண்டி இருக்குது. ஏதோ ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்களா. காசே தரத்தால மக்களே.
Tata ace பொறுத்த வரைக்கும் வண்டி எடுக்கும் போதே நாலு டயர் போட்டு உங்களுக்கு எஃப்சிலாம் பண்ணி பக்காவாக தெளிவாக தரும். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டி ரெடி பண்ணி தெரியாதுங்க, டிங்கர் பெயிண்ட்லாம் தெரியாது, எனக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க கேட்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கும் இங்கே ஏராளமான வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடிஃபைட் பண்ணாமல் சும்மா சிம்பிள் அப்படியே பார்த்தீங்கன்னா பாடி கட்டாம கூட வண்டி இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி வேணாலும் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா வச்சிருக்காங்க. வண்டி ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா அப்படிலாம் போட்டுருப்பாங்க போல தெரியுது. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வசதியும் பண்ணி தான் கொடுப்போம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா நாலே கால் டு நாலரை கேட்பாங்க போல தெரியுது. இந்த வண்டிக்கு ஃபுல்லாகவே லோன் பண்ணி தரலாம். எக்கச்சக்க ஆஃபர் போட்டு அமக்கலப்படுத்த நம்ம Ambattur Amman Cars நோக்கமே. நீங்கள் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம். அந்த நம்பர் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி எப்பவுமே நிறைய நிறைய வெரைட்டிஸ் போட்டுட்டே இருப்போம். காசே இல்லைங்களா, கண்டிப்பாக வீட்டில் ஒரு பைக்கோ இல்லை காரோ இருக்கும். அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படிப்பட்ட இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எக்கச்சக்க வெரைட்டிஸ் கார் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாய் கடை பிரியாணி வச்சிருந்தார் போல் தெரியுது. அவர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கட்டி விட்டு போயிருக்காரு. நம்ம சேனல் பாருங்க சரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும் மக்களே. இந்த டாடா ஏஸ் வாங்கிக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மாடிஃபைட் பண்ணி வச்சிருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பிரியாணி கழிச்சு ஓட்டலாம். வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. எங்குமே ரஸ்ட் கிஸ்ட் எதுவுமே இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி கட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் லேக் கிட்ட செலவாகும். அந்த வேலை அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே எடுத்துன்னு போயிட்டு ஒரு பிரியாணி கடை போட்டு லைஃப்பை செட்டில் பண்ணிடலாம், அப்படியே ஓட்டிக்கலாம். சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் பொறுத்து நம்ம Amman Cars நோக்கமே. நீங்கள் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும், பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும், டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இங்கே நேராக வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி எப்பவுமே வண்டி இருந்துகிட்டே இருக்கும். கார் வாங்கணும், பைக் வாங்கணும், டாடா ஏஸ் வாங்கணும், கனவு நினைவாகிற ஒரே இடம் பார்த்தா நம்ம முத்துராமன் காசு தான். எக்கச்சக்க ஆஃபர் போட்டுனே இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வண்டி வாங்கினாலும் அந்த வண்டியில் என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் நேராக வாங்க, உங்கள் பட்ஜெட் மாதிரி தருவோம். ரெகுலராக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம தொடர்ந்து சேனல் பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் போட்டே இருப்போம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி இங்கே ஏதோ ஒரு வண்டி இருக்கும் மக்களே. டாடா ஏஸ் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நல்லா மூவிங்கில் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் தராங்க. வெறும் பத்தாயிரம் கையில் கொடுத்தா போதும். அந்த பத்தாயிரமும் நீங்கள் வீட்டுக்கு போகும்போது கிஃப்டாக கொடுத்துரும் மக்களே. இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி ஆஃபர் நம்ம Amman Cars மட்டும் தான் போட்டே இருப்போம். இப்போ A G P Amman Motors இருந்து உங்கள் தேவைக்கு தான். ரெகுலராக செவ்வாய்க்கிழமைனா நம்ம Amman Cars வீடியோ பார்க்குற மாதிரி இந்த டாடா ஏசியும் பாருங்கள். புது புது வெரைட்டிஸ்லாம் இருக்கும். உங்ககிட்ட டாடா ஏஸ், அதுக்கப்புறம் அசோக் லேலண்ட் தோஸ்து, பொலரோ பிக்கப்பு, அந்த மாதிரி எந்த மாதிரி வண்டி இருந்தாலும் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கார் வேணாலும் கொடுக்கலாம், பைக் வேணாலும் கொடுக்கலாம். எக்கச்சக்க ஆஃபர் போட்டுனே இருப்போம். ரெகுலராக சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன இருக்கோ மொத்தத்தையும் பண்ணி விடுங்க மக்களே. நன்றி.